வணக்கம். IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தை மாதத்தில் வரும் முக்கியமான நாட்களில் இந்த தைப்பூசமும் ஒன்று. இந்த தைப்பூசம் வருவதற்குள் இந்த ஒரு பொருளை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் வந்து நம் வாழ்வில் சேர்வதற்கும் அந்த பணப்பிரச்சனை தீர்வதற்கும் செல்வம் அதிகரிப்பதற்கும் ஒரு வாய்ப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் இணையும் நாளை தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லுவோம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னும், அடிக்கடி தொல்லை கொடுத்து வந்த அசுரர்களை வெல்வதற்காக என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் தவித்த தேவர்களை சிவபெருமானிடம் முறையிட்டாங்களாம். அசுரர்களோடு போரிட தலைமை தாங்கி செல்லக்கூடிய சக்தி வாய்ந்த தலைவன் தேவை அப்படின்னு ஈசனோடு வேண்டினாங்களாம். கருணை கடலான எம்பெருமான் சிவன் தன்னுடைய தனிப்பட்ட சக்தியிலிருந்து நெற்றி கண்ணிலிருந்து உருவானவர்தான் கந்த பெருமான் முருகப்பெருமான். நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகிய குழந்தைகளாக மாறுனுச்சு அப்படின்னும், அந்த குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர் அப்படின்னும், பின்னர் ஆறு முகமாக உருவெடுத்தார் எம்பெருமான் முருகப்பெருமான். இந்த தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானுக்கு அன்னை பராசக்தி தேவி ஞான வேல் வழங்கியது இந்த தைப்பூச திருநாளில் தான் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த தைப்பூச நன்னாளில் ஆறு படை வீடுகளான காட்டிலும் பழனி மலையில் தைப்பூச விழா ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடப்படுது. பழனி மலை அடிவாரத்தில் உள்ள பெரிய நாயகி அம்மன் கோவில்லையே கொடியேற்றப்பட்டு இந்த விழா நடத்தப்படுது அப்படின்னும், அப்படி பார்வதி தேவி கொடுத்த ஞான வேலை கொண்டு திருச்செந்தூர் தலத்தில் அசுரர்களை வதம் செய்து முருகப்பெருமான் தேவர்களை காத்து அருளியதாக புராணத்தில் கதை இருக்குது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வேல் அன்னை சக்தியிடமிருந்து அன்னையின் சக்தி முழுவதுமாக பெற்றுக்கொண்ட அந்த வேலை முருகப்பெருமான் கையில் வைத்திருக்கும் அந்த ஞான வேலை கோவிலுக்கு தைப்பூச திருநாளுக்குள் வாங்கி கொடுப்பதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள், தடைகள், போராட்டங்கள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகிடுச்சு அப்படின்னா செல்வ செழிப்பு, பணம் சேர்வதற்கான வாய்ப்பு நமக்கு தாராளமாகவே வரும். அப்படிங்கிறதுனால முடிந்தவரை தைப்பூச நன்னாளுக்குள் இந்த ஒரு முருகன் கையில் இருக்கும் வேல், அது சின்ன வேலாக இருந்தாலும் அவங்கவுங்க சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கோவிலுக்கு வேலை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக ஒரு நல்ல ஒரு காரியமாகவே இருக்குது. தை மாதத்தில் பூச நட்சத்திரம் கூடி வரும் அந்த அற்புதமான தினத்தில் தைப்பூசமாக விளங்கும் அந்த நாளில் அந்த நாளுக்குள் இந்த ஞான வேலை கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த தைப்பூச நன்னாளில் காலையிலேயே கந்த பெருமானை பூஜித்து மனதார வணங்கிவிட்டு நாள் முழுவதும் கந்தனை நினைத்து ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தவாறே நம்ம வேலைகளை செய்யலாம். காலை மதியம் அப்படின்னு இரு வேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி அந்த விரதத்தை இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த நன்னாளில் அந்த ஞான வேல் கொண்டே ஞான பண்டிதன் அசுரவதம் புரிந்தார் அப்படிங்கிறது வரலாறு. தைப்பூச நாளில் முருகப்பெருமானுக்குரிய வேலை வழிபடுவதன் மூலம் அதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது அப்படின்னும், பிரச்சனைகள் தீரும், போராட்டங்கள் மறையும், கஷ்டங்கள் எல்லாம் விலகும், தடைகளெல்லாம் ஒழியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த வேலை வாங்கி கொடுக்கலாம். மனதார நம்பிக்கையோட எம்பெருமான் முருகப்பெருமானிடம் பணப்பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பை கொடு அப்படின்னு மனதார நம்பிக்கையோட வேண்டிக் கொள்வதன் மூலம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து சந்தோஷமாக செல்வ செழிப்பாக வாழ்வதற்கான வாய்ப்பை முருகன் தந்தருள்வார் அப்படிங்கிற பிரார்த்தனையை வைத்து இந்த தைப்பூச நன்னாளை சிறப்பானதாக கொண்டாடலாம். முருகனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.